Venus planet. இங்கே ஒருவர் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார். பச்சை பட்டாணி ஒரு தள்ளுவண்டியில் வைத்துக்கொண்டு வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு காலத்தில் பொருள் வாங்க வேண்டும் என்றால் நாம் கடையை தேடி போவோம். இப்பொழுது நம்மை தேடியே பொருள்கள் வந்துவிட்டன. ஏனென்றால் அவர்களுக்கு யாராருக்கு எந்த தெருவில் எது கிடைக்குமோ அந்த தெருவை நோக்கி அவர்கள் சென்று விற்றுவிடுகிறார்கள். வரி கிடையாது, குறைந்த மூலதனம், ஜி எஸ் டி கட்ட வேண்டாம், வருமான வரி இல்லை. ஆதலினால் அவர்கள் வேலையை உருவாக்கிக் கொள்கிறார்கள். சிலர் வேலையை தேடி கடைகளுக்கு செல்கிறார்கள். படித்தவர்கள் வித்யோ உத்தியோகம் பார்க்க பல இடங்களுக்கு செல்கிறார்கள். ஃபேக்டரிக்கு அல்லது மருத்துவமனைக்கு, என்ன படிப்புக்கு தகுந்த வேலையை அவர்கள் தேர்ந்தெடுத்து அங்கே செல்கிறார்கள். இது அப்படியல்ல. எல்லாவற்றிற்குமே ஒரு வேறு வித் வேறுபட்ட வித்தியாசமான முதலீடு குறைவான, இன்றைக்கு எனக்கு ஒரு ஐநூறு ரூபாய் கிடைத்தால் போதும் என்றால் அது மூலம் இந்த பொருள்களை வாங்கி, உணவுப் பொருள்கள் தான், காய்கறிகள் தான், அதை வாங்கி விற்று அவருக்கு ஒரு இரநூறு ரூபாய் கிடைத்துவிடும். இரநூறு ரூபாய் இன்றைக்கு முப்பது நாள் என்றால் முப்பது நாளைக்கும் அவருக்கு கிட்ட ஒரு ஆறாயிரம் கிடைத்துவிடும். அவர்கள் வீட்டு வாடகை, சாப்பாடு எல்லாமே போயிடும். நல்ல நடைப்பயிற்சியும் அவருக்கு கிடைத்துவிடும். அதனால்தான் பலர் வீடு தேடி வியாபாரம் என்ற வகையில் நடக்கிறது. எல்லோரும் பொருளை வாங்க கடைக்கு போவார்கள், மளிகை கடைக்கு போவார்கள், துணி கடைக்கு போவார்கள், காய்கறி கடைக்கு போவார்கள், உணவகத்திற்கு போவார்கள். இப்பொழுது எல்லாவற்றையுமே மாறிவிட்டது. உனக்கு வேலை வேண்டுமா, ஒரு வேலையை நீனே தேர்ந்தெடுத்து அதை செய் என்பதுதான். இது ஒரு சிறப்பான ஒரு நல்ல தொழில் என்றே நான் கருதுகிறேன். பலரும் செய்கிறார்கள். நான் தினமும் பல இடங்கள் வழியாக நடைபயிற்சி செய்கிறேன். அப்பொழுது பலரும் அப்படி அவர்கள் பொருள்களை விற்ப விற்பனை செய்து கொண்டே போகிறார்கள். இது ஒரு சிறந்த முறை என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.